ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. என்னடா வீடியோ போடுறா, என்ன சொல்ல போகிறாளோ அப்படின்னு நீங்கள் நினச்சிட்ருப்பீங்க. தமிழனே இப்படி தான் வைக்க போகிறேன். என்னென்னா எனக்கு ரொம்ப முடியல ஃப்ரெண்ட்ஸ், என்னன்னே தெரியல. அரிசி சாப்பிடும்போது கூட அப்படி இல்லை, அரிசி நிறுத்தியிருக்கேன். இப்போ என்னையோட பார்த்திங்கன்னா ஆறு நாள் இருக்கும் நிறுத்தி வந்து, ஆறு நாள் இருக்கும் நிறுத்திட்டு. இந்த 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 இதை அன்னைக்கு காமிச்சேன்ல சத்து மாத்திரைன்னு, அதை தான் எடுத்துகிட்ருக்கேன் டெய்லி நைட்டு. இருந்தாலுமே சத்து மாத்திரைக்குன்னு ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்கும்ல, கொஞ்சம் உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி எதுவுமே எனக்கு தெரியல. தலைவலி, ஒரு மாதிரி மூச்செல்லாம் அப்படி எப்படி சொல்கிறது, வயிறெல்லாம் ஒரு மாதிரி இருந்துட்டு மூச்சு விட்றதுக்கு சிரமமாக இருக்குது. ஏன் அப்படி இருக்குன்னு ஒன்றுமே எனக்கு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து நம்ம ஆஸ்பத்திரி தான் போய் ஆகணும். இதையும் கொண்டு இந்த மாதிரிலாம் சொல்லணும். இந்த மாதிரி கொஞ்ச நாளாக அரிசி சாப்பிட்டேங்க. எந்த அளவுக்கு அரிசி சாப்பிட்டேன்னு தெரியுமா? ஒரு மூடை அளவுக்கு அரிசி சாப்பிட்ருக்கேன். ஆனால் நிறுத்திட்டேன். நிறுத்தினதுக்கப்புறம் தான் அதோட ரிஃப்ளெக்ட்டு தெரியுது, அதோட பாதிப்பு வந்து நமக்கு தெரியுது. அந்த மூச்சு வாங்குறது அந்த மாதிரிலாம் பண்ணுது ஃப்ரெண்ட்ஸ். என்னால் சத்தியமாக முடியலை. எனக்கு நெஞ்செல்லாம் பட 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 படங்குது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. தான் இருக்கேன். டயர்டாக இருக்குது, ஏன்னே தெரில. கையெல்லாம் வலிக்குது. ரொம்ப முடியல ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு என்னாச்சுனே தெரியல. அதான் ஆஸ்பத்திரி போகணுன்னு நாளைக்கு சனிக்கிழமை இருப்பாங்களா என்னன்னு தெரியல. ஆஸ்பத்திரி வந்து எங்கே போகலாம்? ஆசாரிப்பள்ளம் தான் போய் ஆகணும். இல்லையா நாகர்கோயில்லையும் ஆஸ்பத்திரி இருக்கும் ஜிஹெச். அது எங்கேன்னு எனக்கு தெரியல, நான் போனதில்லை. இங்கே வந்ததுலேருந்து இங்கே போயிருக்கேன், தக்கலை போயிருக்கேன். அதுக்கப்புறம் ஆசாரிப்பள்ளம். சரி தக்கலையில் காமிக்கலாமா, இதுதானே பக்கம் நமக்கு. தக்கலை கொஞ்சம் பக்கம்தான். அதனால் சரி சொல்லுவோம், இந்த மாதிரி சாப்பிட்டேங்க, இந்த மாதிரி நிறுத்திட்டேன், இப்போ நிறுத்திட்டேன். இருந்தாலுமே எனக்கு அந்த மூச்செலாம் வாங்குது, வயிறெல்லாம் பிடிச்ச மாதிரி ஒரு மாதிரி இருக்குதுங்க அப்படின்னு சொல்லணும். வயிறை பாருங்களேன், வயிறெலாம் பெருசாக இருக்குல்ல. வயிறு எப்படி தெரியுமா இருக்கு, அதை எப்படி சொல்கிறது, அந்த இது மாசமாக இருக்கிறவங்களுக்கு இருக்கும் தெரியுமா, முட்டிக்கிட்டு ரொம்ப மூச்சு வாங்கிட்டு இருக்கும் தெரியுமா, அந்த மாதிரி எனக்கு இருக்குது. நீங்கள் பேசும்போது கூட கவனிப்பீங்க, ஒரு மாதிரி பேசிகிட்டு இருப்பேன் முடியாத மாதிரி, அந்த மாதிரி தான் இருக்குது. சரி பரவாயில்ல, பார்க்கலாம் என்னங்கிறத. சரியா போயிட்டு என்னங்கிறத சொல்கிறேன். ஏதாச்சும் சொன்னாங்கன்னா எப்படியும் ஸ்கேன் இப்படி சொல்லிட்டா ஸ்கேன் எடு அப்படி இப்படிம்பாங்க, ஏதாச்சும் சொல்லுவாங்க. மொதல் ப்ளட் டெஸ்ட்டு தான் எடுக்க சொல்லுவாங்க. எடுத்து பார்த்துட்டு என்னங்கிறத சொல்லுவாங்க. எப்படியும் இப்படி தான் சொல்ல போகிறாங்க. எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் இது எனக்கு தெரியுது, அப்படி தான் சொல்லுவாங்க, ரத்தம் இல்லை அப்படின்னு தான் சொல்ல போகிறாங்க. ஏன்னா நான் அந்த அளவுக்கு அரிசி தின்றுருக்கேன்ல, அதனால் அப்படி சொல்லுவாங்க. இருந்தாலுமே நான் ஒரு ஏழு நாள் இன்னையோடு சேர்த்து எட்டு நாள், எட்டாவது நாள் நான் மாத்திரை எடுக்கிறேன், சத்து மாத்திரை தான் அப்படின்னு சொல்லி தான் தந்தாங்க. நான் கேட்டேன், சத்து மாத்திரை வேணும் அப்படின்னு தான் கேட்டேன். சத்து மாத்திரைன்னு சொல்லி தான் தந்தாங்க. எட்டு நாள் எடுத்திருக்கேன். இருந்தாலுமே இப்படி இருக்கிறதுக்கு என்னன்னு தெரில. இதை போய் காமிச்சேன்னா டாக்டர் என்னையே தான் கழுவி ஊற்றுவாங்க. நீங்கள் எப்படி டாக்டர் இது இல்லாமல் நீங்கள் எப்படி மெடிக்கலில் வாங்கி சாப்பிட்றீங்கன்னு என்னைய தான் கழுவி கழுவி ஊற்றுவாங்க. இதை போய் நான் காமிச்சிட்டேன்னு நினச்சிக்கோங்க, என்னைய தான் கழுவி ஊற்றுவாங்க. அதனால் ஏன்னா அந்த பொழப்பே வேணாம் நமக்கு. நம்ம வந்து எதுக்கும் கொண்டு போகலாமே, இது என்னன்னு அவங்கக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலான்ட்டாங்க. இது என்ன மாத்திரை என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கலாம்ல. சரி கொண்டு போய் நாளைக்கு நாளைக்கு போகலான் இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் போயிட்டு என்னங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன், சரியா?